Almaa Herbal அப்படிங்கிற யூடியூப் சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
வணக்கம். அல்மா சித்த மருத்துவமனை நிறுவனர் அல்மா வேலாயுதம் ஐயா அவர்களை சந்திப்போம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஐயா, இன்னைக்கு நிறைய பேருக்கு வந்து இந்த ஓவர் திங்கிங் அப்படிங்கிற ஒரு விஷயம் நடக்குதுங்க. அதாவது நிறைய யோசிச்சுட்டே இருப்பாங்க. அந்த மூளைக்கு ஒரு ரெஸ்ட் அப்படிங்கிறதே இருக்கவே இருக்காது. என்ன காரணம் ஐயா? என்ன செய்யலாம் இதுக்கு?
அதுக்கெல்லாம் ஒன்றும் செய்ய முடியாதுங்க. அவன் மட்டும் திங்க் பண்ணிகிட்டே இருக்கான். வாட்ஸ்அப்பில் செய்தி வருது, ஃபேஸ்புக்கில் செய்தி வருது, டிவி பார்க்குறான், எல்லாத்தையும் பார்க்குறான். அவன் போட்டுட்டு சரி நம்ம ஏதாவது சொன்னோம்னா செய்வாங்களான்னு சொன்னேன். பைபிள் படி, குரான் படி, இல்லை வந்து பகவத்கீதை படினா அதெல்லாம் படிக்க மாட்டாங்க. பாட்டு கேட்டால் நல்லது, தங்களுக்கு பிடிச்ச இல்லை பொண்டாட்டி மூஞ்ச பார்த்துன்னு இருக்கியா, பொண்டாட்டி போட்டு வெளியூரில் இருக்கியா, பொண்டாட்டி போட்டோ எடுத்து வச்சு பார்த்துக்கோ, புள்ள போட்டோ எடுத்து வச்சு அதெல்லாம் செய்ய மாட்டாங்க. ரொம்ப சுலபமான வழி ஒன்று சொல்கிறேங்க. இந்த மனக்குழப்பம் இருப்பவர்கள், இரவு படுக்க போகும்போது நிறைய சிந்தனை உள்ளவர்கள், ஒன்றும் வேண்டாம், இரண்டு கைகளை இப்படி விரித்து வைத்துக்கொண்டு உங்களுடைய கைகளை மட்டும் பார்த்து கொண்டே இருங்கள். சரியாக 5 நிமிடம் இப்படியே பார்த்து கொண்டிருந்தால் உங்களுடைய மன சிந்தனையெல்லாம், அதாவது தெளிவற்ற மன சிந்தனையெல்லாம் ஓடிவிடும். உங்கள் கைகளை மட்டும் பார்க்க வேண்டும். உங்கள் கண்கள் கரெக்டாக இந்த கைகளை, உள்ளங்கைகளை, இரண்டு கைகளை இப்படியே பார்த்து கொண்டிருக்க வேண்டும். அப்படியே 5 நிமிடம் பார்த்து கொண்டிருந்தீர்கள் சொன்னால் நீங்கள் உறங்க போய் விடுவீர்கள். உங்களுடைய மன ஓட்டங்கள் எல்லாம், சிதறி கிடந்த மன ஓட்டமெல்லாம் சரியாகிவிடும். இது எளிமையான வழி. நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயமாக இது உங்களுக்கு பலன் கொடுக்கும். இப்படியே 5 நிமிஷம்தான், 5 நிமிஷம் பாருங்கள் போதும். நீங்கள் தூங்கலைன்னா என்ன வந்து கேளுங்க, உங்களுடைய என்ன ஓட்டம்லாம் சரியாக போயிடும். அருமையான ஒரு எளிமையான ஒரு வழிமுறைகள். பல நேரங்களில் வந்து நானே அதை செய்திருக்கிறேன். ஒரு மிகப்பெரிய வைத்தியர் எனக்கு சொல்லிக் கொடுத்தார். அதை உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுத்திருக்கிறேன். பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.